முறையிலே அவர்கள் வளர்க்கப்பட்டாங்க. யாரு? அன்னை மரியாள். இப்போ பரிசுத்தத்திலே வளர்ந்து ஒரு பரிசுத்தமான வாழ்விலே அவர்கள் இருக்கும் பொழுதுதான் இயேசு அங்கே பிறக்க முடிகிறது. ஆமென். இப்போ எத்தனையோ பேர் இருந்தாங்க இல்லையா? ஆனால் அவர்களை ஆண்டவர் தெரிந்து கொண்டு சிறு வயது முதற்கொண்டே அவங்க ஆலயத்திலையும் ஜெபத்தில் இருந்து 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 வளர்ந்து பரிசுத்தமாய் வளர்க்கப்பட்டு அந்த பரிசுத்தமான ஸ்தலத்துல தான் இயேசு பிறக்கிறார். அப்படியே வந்து சும்மா கபிரியேல் வானதூதர் வந்து உனக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லலை. அவர்கள் பரிசுத்தத்தில் வளர்க்கப்படுகிறார்கள். நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளுடைய உள்ளங்களிலே பிறக்கணும்னு சொன்னால் என்ன வேணும்? பரிசுத்தம் வேண்டும். அல்லேலூயா. அப்போ பாருங்க, சிறு வயது முதற்கொண்டே அவர்கள் வளர்க்கப்பட்டு, இது ஆண்டவர் பிறக்கும்போது ஒரு 14-15 வயசு தான் இருக்கும் இல்லையா? அந்த காலத்துல என்ன 14 வயசுல கல்யாணம் பண்ணிடுவாங்க. அப்போ பாருங்க, அப்போ பரிசுத்தத்திலே அவர்கள் வளர்க்கப்பட்டு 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 ஒரு நாள் என்ன ஆகுது? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவங்க வயிற்றிலே கருத்தரித்து அப்புறம் பிறக்கிறார். அப்போ நீங்கள் பரிசுத்தத்திற்குள் நீங்கள் கடந்து சென்று கொண்டு இருக்கும் பொழுதுதான் இயேசுநாதர் உங்கள் உள்ளங்களிலே, உங்கள் வீடுகளிலே, உங்கள் குடும்பங்களிலே அவர் பிறக்க முடியும். அல்லேலூயா. பரிசுத்தம் இல்லாத இடத்துல அவர் பிறக்க முடியாது. அப்ப பரிசுத்தம் என்று சொன்னால் உள்ள நான் பரிசுத்தமா இருக்கிறேன்னு சொல்லிட்டு வீடு அசிங்கமா வச்சிருக்க கூடாது. வீடு பார்த்தா அது அப்படியே அப்படியே குப்பையாக கிடக்கும் இல்லையா? பொருட்கள் பார்த்தா கலாமலான்னு கலைஞ்சு கிடக்கும். அப்படியெல்லாம் இருந்தால் ஆண்டவர் பிடிக்காது. ஆண்டவர் மனிதர்கள் புறத்தை பார்க்கிறார்கள், ஆண்டவர் அவர் அகத்தை பார்த்தாலுமே கூட புறமும் என்ன இருக்கணும்? சுத்தமாக இருக்கணும். உங்கள் வீடுகளும் சுத்தமாக இருக்கணும். நீங்களும் நீட்டாக இருக்கணும். இந்த பசங்கள்லாம் பார்த்தா அப்படியே தலையெல்லாம் விரித்து போட்டுக்கிட்டு இல்லையா, முடியெல்லாம் இப்படி கீறிக்கிட்டு இங்கே கட்டிங் பண்ணியிருப்பாங்க, இங்கே கட்டிங் பண்ணியிருக்க மாட்டாங்க, இங்கே கடுக்குன்னு போட்டிருப்பாங்க, இங்கே கடுக்குன்னு போட்டிருக்க மாட்டாங்க இல்லையா? இப்படியெல்லாம் இருந்தால் என்ன ஆகும்? ஆண்டவர் அங்கே வரமாட்டார். ஆண்டவருக்கு அதெல்லாம் பிடிக்காது. அப்போது நீட்டாக இருக்கணும். உங்கள் உள்ளமும் நீட்டாக இருக்கணும், உங்கள் வீடுகளும் நீட்டாக இருக்கணும். அந்த மாதிரி இடத்துல தான் ஆண்டவர் பிடிக்கும். ஆமென்.
நம்மளே பார்த்தா தெரியுதா, என்னடா இவ்வளோ இப்படி இருக்குது, உங்களுக்கே தெரியும். என்னால் முடியல, என்ன பண்ணுறது, வீடு இப்படி இருக்குது, அதனால் என்னால் முடியல, பார்க்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா? உங்களுக்கே சில நேரத்தில் அது பிடிக்க மாட்டேங்குது. அப்போ பாருங்கள், ஆண்டவருக்கு எப்படி பிடிக்கும்? அப்போ பாருங்கள், ஆண்டவர் நம்ம வீட்டில் இருக்கணும்னு சொன்னால் என்ன பண்ணணும்? வீடு சுத்தமாக இருக்கணும். மாத்திரமில்லை, உங்கள் உள்ளம் அகம் அதுவும் தூய்மையாக இருக்க வேண்டும். அப்போ என்னுடைய உள்ளம் தூய்மையாக இருக்கணும்னு சொன்னால் உடனே ஆண்டவர் பிறக்க மாட்டார். அந்த உள்ளத்தை, அந்த தூய்மையை நீங்கள் என்ன பண்ணணும்? பராமரிக்கணும். சும்மா ஒரு நாள் ரெண்டு நாள் க்ளீனாக இருக்குது வாங்க அப்படின்னா ஆண்டவர் அப்படி வர மாட்டார். உங்கள் உள்ளம் அப்படியே ஒரு பரிசுத்தமான ஒரு நிலையிலே வைத்திருக்கணும். என்ன பரிசுத்தமான நிலையிலே வைத்திருக்கணும். அப்போ ஆண்டவர் திடீர்னு ஒரு நாள் வருவார். எப்போ வருவார் அவர் நமக்கு தெரியாது. ஆமென். நீங்கள் ஜெபித்து ஜெபித்து உங்கள் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்திக் கொண்டே இருப்பீர்கள் என்று சொன்னால் ஒரு நாள் ஆண்டவர் உங்கள் உள்ளங்களிலே ஒரு பெரிய அபிஷேகத்தோடு அவர் கடந்து வருவார். அல்லேலூயா.